கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியா ஃபுல்லா மிஸ்டர் மனைவி சீரியல் முடிவுக்கு வரப்போறதுன்ற செய்தி தான் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கு இப்போ மிஸ்டர் மனைவி சீரியல்ல அஞ்சலி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஷபானா ஷாஜகான் சில விஷயங்களை ரொம்பவே கோவமா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில வெற்றிகரமா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல்ல ஒண்ணுதான் மிஸ்டர் மனைவி சீரியல். இந்த சீரியல் இருநூத்தி ஐம்பது எபிசோட தாண்டி மக்கள் மத்தியிலும் சரி டிஆர்பி ரேட்டிங்ஸ்லயும் சரி சுமாரா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகை ஷபானா ஷாஜகானுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இதனால பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில வந்த இந்த மிஸ்டர் மனைவி சீரியல் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கலன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ இந்த மிஸ்டர் மனைவி சீரியல் இருநூத்தி ஐம்பது எபிசோடுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போற செய்தி தான் தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்கு. இதை பார்த்த ஷபானா ரசிகர்கள் ரொம்பவே சோகமா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சில ரசிகர்கள் ஷபானா கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, சீரியல் முடிவுக்கு வரப்போறது உண்மை இல்ல, தொடர்ந்து மிஸ்டர் மனைவி சீரியல் முடிய போகுதுன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு வருது, அது உண்மை இல்ல. சீரியல் இன்னும் நிறைய விஷயங்கள் முடிக்காம இருக்கு. சொல்ல போனா இனிமேதான் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. ஆல்ரெடி இப்போ கவிமலர் என்ட்ரிக்கு அப்புறமா கதை அடுத்த கட்டத்தை நோக்கி சூப்பரா போயிட்டு இருக்கு. விக்கிக்கு இப்போ எல்லாம் மறந்த மாதிரி கதையை சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. எங்க சீரியலோட டிஆர்பி ஓரளவுக்கு இப்போ நல்ல ரேட்டிங்ஸ் தான் எடுத்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் முடிய போறத பத்தி யாரும் எங்க கிட்ட சொல்லல. ப்ரொடக்ஷன் சைடோ இல்ல சேனல் தரப்புல இருந்து எங்களுக்கு எந்த நியூஸ்மே வரல. எங்க சீரியல் இப்போ முடிய போறதா சொல்றது உண்மை இல்ல. மிஸ்டர் மனைவி சீரியல் இப்போ முடிய வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மிஸ்டர் மனைவி சீரியல்ல ஏகப்பட்ட மக்கள் விரும்பி டெய்லி பார்த்துட்டு வராங்க. நீங்க உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து இந்த சீரியலுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மிஸ்டர் மனைவி சீரியல் இப்போதைக்கு முடியாது அப்படின்றத பத்தியும் ஷபானா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்க கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.